உட்காந்துருக்கீங்களா? ம். வாய் அவனுக்கு ரொம்ப ஓவர் தான் அவனுக்கு. ம். நமக்கு சேதாரம் கம்மி தான், அவனுக்கு தான் அதிகம்.
குமாரே,
வேற. ஆனாலும் கடைசியாக அடிச்சான் பாரு அடி, வாங்கிட்டு இருப்பான். சரியான அடிதான்.
குமாரே,
யாரை பார்த்து என்ன வார்த்தை பேசுகிறான் அவனுக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாது அவனுக்கு.
குமாரே,
வேற.
என்ன குமாரே? அடிக்கிற மூஞ்சி எது, அடி வாங்குற மூஞ்சி எதுன்னு தெரியாதா குமாரே?
ஆனாலும் கடைசியாக அடிச்சான் பாரு, சரியான அடிதான் அவனுக்கு. ஆனால்
குமாரே,
இவ்வளோ பிரச்சனை நடக்குது, இன்னும் ஒன்றுமே தெரியாது உங்களுக்கு. கடைசியில் அடிச்சான் பாரு அடி. இல்லை
குமாரு, என்னதான் குமாரு ஆச்சு?
என்னது அந்த ஏற்று வீட்டில் இருக்கிறான்ல,
ஆ
அவன் என்ன வார்த்தை சொல்லிட்டான் தெரியுமா?
ஆ,
ம்.
என்ன வார்த்தை சொன்னான் குமாரு?
ஏய், அவன்
ம்
அவன் பொண்டாட்டி வந்து
ம்,
லம்பாடிச்சியா.
கரெக்டாக தான் சொல்லுகிறாரு.
அது மட்டுமா சொன்னா, அவன் பொண்ணு சரியான வாயாடின்னு வேற சொல்லிட்டான்.
ஆ
அதுக்கப்புறம் எனக்கு கோவம் வந்துச்சு.
என்னது?
அவன் பொண்ணு சரியான வாயாடின்னு வேற சொல்லிட்டான். முடியலையே அதுக்கப்புறமா.
குமாரே,
சரி சரியா.
இருங்க மம்மி, டாடி சொல்லட்டும். என்ன டாடி நடந்துச்சு?
அவன் பொண்ணு வாயாடியான், அவங்க அம்மா ஒரு
குமாரே,
இருங்க மம்மி, சொல்லட்டும் என்ன நடந்துச்சு. நீங்க சொல்லுங்க டாடி.
அதுதான் குட்டி. அவன் பொண்ணு ஒரு வாயாடியான், அவன் பொண்டாட்டி ஒரு லம்பாடிச்சியான் அப்படின்னு சொல்லிட்டான். அதெல்லாம் கூட ஒரு டென்ஷன் ஆகலை எனக்கு. கடைசியாக சொன்னான் பாரு ஒரு வார்த்தை, அதுதான் அடிச்சு தூக்கின்னு போய் கதவு இதெல்லாம் உடச்சுன்னு உள்ளே போய் அவனை சமையல் ரூம் வரைக்கும் எடுத்துன்னு போயிட்டான். அவன் ஒய்ஃபு ஒரு பக்கம் அண்ணா அண்ணா விட்டுருந்தா விட்டுருந்தா அப்படின்ற ஒரு பக்கம் கையை பிடிச்சி இழுக்குது. அவன் பொண்ணு ஒரு பக்கம் கையை பிடிச்சிக்கின்னு அங்கிள் விடுங்க அங்கிள் விடுங்க அங்கிள்னு சொன்னிச்சு பாரு. அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை சொன்னான் பாரு, அதுக்கு தான் செம்ம அடி உந்துது. இதானே அடி வாங்கிக்கிறான்.
அப்படின்னா சொன்னா குமாரு?
என்ன தெரியுமாடி சொல்லிட்டான் அவன்?
என்ன சொன்னா?
இந்த போறாரு அண்ணன்.
ம்.
அவங்க வீட்டில் அவங்க ஒய்ஃபும் சரி, அவங்க பொண்ணும் சரி, ரொம்ப இருக்கிற இடமே தெரியாத காங்கேல் ரெண்டு பேரும்.
ம். கரெக்டாக தான் சொல்லிக்கிறாரு.
அவன் அந்த வார்த்தை சொன்னதுக்கு தாண்டி அவன் அவ்வளோ அடி வாங்கினான். எனக்கு தானே தெரியும்.
குமாரே, குமாரு, கரெக்டா அவனை போய் அடி வாங்கிட்டாங்க.
அமுக்கு டுமுகள் அமால் டுமால். அமுக்கு டுமுகள் அமால் டுமால். அமுக்கு டுமுகள் அமால் டுமால்.
அப்புறம் நான் அப்படியா?
அமுக்கு டுமுகள் அமால் டுமால். அமுக்கு டுமுகள் அமால் டுமால். அமுக்கு டுமுகள் அமால் டுமால்.